தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஐயப்பன் ஐயனார் பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் ஐயப்பனுடைய வரலாறும் ஐயனாருடைய வரலாறு வழிபாடு, அதோட தமிழர்களுடைய ஐயனார் வழிபாடு எந்த காலம் தொட்டு இருக்குது, அதற்கான ஆதாரங்களையும் நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அப்போந்தான் இந்த வீடியோ இன்னும் உங்களுக்கு புரியும். நாம் மன்னர்கள் அந்த பகுதியில் ஆட்சி செய்த மன்னர்களுடைய வரலாறை பார்த்தோம் அப்படின்னா ஐயப்பன் ஐயனாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதோட நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு சேர சோழ பாண்டியர் எனும் மூவேந்தர்களால் ஆட்ட ஒரு நாடு. சோழர்கள் கிழக்கு பகுதியையும் பாண்டியர்கள் தெற்கு பகுதியையும் சேர அரசர்கள் மேற்கு பகுதியையும் ஆண்டு வந்தார்கள். இவங்களை முறையே குணபுலம், தென்புலம், குடபுலம் அப்படின்னு சங்க இலக்கியம் குறிப்பிடுது. சேர நாட்டை ஆண்ட மன்னர்களை சேரமான் எனும் அடைமொழியில குறிப்பிடுறாங்க. சேரர்களுடைய கொடி விற்கொடி. சேரர்கள் வில் அம்பு எய்வதில் சிறந்தவர்களாக இருந்தாங்க. இவங்க கரூரையும் வஞ்சியையும் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னர்கள். சில சேர அரசர்கள் தொண்டியையும் தலைநகராக கொண்டு ஆண்டார்கள். அவர்கள் ஆண்ட பகுதி அக்கால தமிழகத்தின் மேற்கு கரை பகுதியும் இன்றைய தமிழ்நாட்டின் கொங்கு நாட்டு பகுதியும் இணைத்ததாக இருக்குது. மேலும் வேணாடு, குட்டநாடு, தென்பாண்டி நாடு ஆகிய கொடுந்தமிழ் மண்டலங்களையும் இன்றைய kerala இதை சேரன் அன்றைக்கு ஆண்டு இருக்கிறான். இதைத்தான் ஆண் பொருணை, அதாவது அமராவதி ஆற்றின் கரையில் உள்ளதாக சங்க இலக்கியங்கள் கூறி சேர அரசர்கள் தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியை ஆண்டு வந்தனர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பல சங்க தமிழ் நூல்கள் கூட சேர நாட்டில் உருவாயிருக்குது. இதுல சில சேர அரசர்களை பற்றி குறிப்பிட்டு சொன்னாதான் உங்களுக்கு இன்னும் விரிவா விளக்கமா புரியும். முற்கால சேரர்களை பற்றி மிகவும் அரிதாதான் செய்திகள் கிடைக்குது. ஆனா சங்ககால சேரர்களை பற்றி சிறிதளவு செய்திகள் இருக்குது. சேர அரசர்களை பற்றி சங்ககால இலக்கியங்கள் குறிப்பா பதிற்று பத்து பாடல்கள் பல செய்திகளை தருது. உதயாஞ்சேரலாதன் கிபி முதலாம் நூற்றாண்டுல, அதாவது நாற்பத்தஞ்சு எழுவது இதுல குட்ட நாட்டை ஆண்ட சேர அரசன். இவன் திருவஞ்சைக்களம் எனும் கொடுங்கோளூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான். சோழன் கரிகாலனுடன் வெண்ணி பறந்தலை எனும் இடத்துல போரிட்ட பொழுது தவறுதலாக முதுகில் புண்பட்டதால நாணி வடக்கிலிருந்து உயிர் துறந்ததாக கூறுவாங்க. அது வடக்குன்னா வடக்கு நோக்கி அமர்ந்தா அவங்க உயிரை விடுவாங்களாம். இந்த செய்தியை சங்க கால புலவர்கள் மாமூலர், வெண்ணி குயத்தியார், களலா தலையார் ஆகியோர் கூறுகின்றார்கள்.
அடுத்தது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவன் உதயாஞ்சேரலாதனுடைய மகன். வட இந்தியாவில் நந்த மரபினருடைய வலிமை குன்றி மௌரிய பேரரசு வலுவடைந்து வந்த சமயத்துல இமயவரம்பன் சேர நாட்டை ஆண்டதாக கருதப்படுது. இவன் படை நடத்தி சென்று இமயம் வரையிலும் உள்ள பல அரசர்களை வென்று இதாக தமிழ் இலக்கியங்கள் கூறுது. வடக்கிலும் உள்ள இமயத்தையும் தெற்கில் உள்ள குமரிக்கும் இடைப்பட்டிருக்கும் பரந்த நாட்டில் உள்ள செருக்கு கொண்டிருந்த மன்னர்களது எண்ணங்களை பொய்யாக்கி அவர்களை தோற்கடித்து சிறைப்பிடித்தவன் எனும் பொருள்ல இவனை பற்றி பதிற்றுப்பத்தில் இமயவரம்பன் என்று அடைமொழியுடன் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனினும் இதற்கு போதிய வரலாற்று சான்றுகள் இல்லை அப்படிங்கிறதுனால இதை வரலாற்று ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்றது இல்லை. ஆனால் ஒரே ஆதாரம் இந்த பதிற்று பத்து பாடல் மட்டும்தான். இவனுக்கு பின் சேர நாட்டை ஆண்ட செல் கொழுக்குட்டுவன் இவனது தம்பி. பல்யானை செல் கொழுக்குட்டுவன் இவனுடைய அடைமொழி. இருபத்தைந்து ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி புரிந்த இவனது ஆட்சி காலத்துல பல போர்களில் ஈடுபட்டு சேர நாட்டின் ஆதிக்கத்தை பரப்பியதாக தெரியுது. ஐநூறு சிற்றரசர்களை அடக்கிய உம்பர்காடு எனப்படும் பகுதியை சேரர்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். பூலி நாட்டின் மீது படையெடுத்து அதனை வெற்றி கொண்டான். நன்னன் எனும் மன்னனை தோற்கடித்தான் என்பது போன்ற பல தகவல்கள் பதிற்றுப்பத்துல காணப்படுது. சேர மன்னர்களுடைய சேரமான் பெருமாள்கள் திருவஞ்சை களத்தை தலைநகராக கொண்டு ஆண்ட காலத்துல சேர நாட்டை எட்டு பிரிவுகளா பிரித்து எட்டு மகா சம்மாந்த மன்னர்கள் ஆண்டு வந்திருக்காங்க. அவர்களை மகா சம்பந்தர்கள் அப்படின்னு தான் அறியப்படுது. அதாவது கப்பம் செலுத்தக்கூடிய நாடு. அந்த நாடு என்னலான்னா ஏற நாடு கோழிக்கோடு, வேநாடு பத்மநாதபுரம், ஓநாடு காயங்குளம், கோநாடு கொடுங்குன்னி நாடு, கோலத்து நாடு வளப்பட்டினம், போல நாடு அதுக்கு பேர் தெரில, வேம்பொலி நாடு அதாவது தெக்கன்கூறு வடக்கன்கூறு, செங்கணச்சேரி இந்த பகுதிகளாக பிரித்து அதையே இப்போ வடகேரளம் தென்கேரளம் அப்படின்னு இரு பிரிவாகவும், தென் கேரளத்திற்கு அனந்தபுரம் என்றும் வட கேரளத்திற்கு கொச்சி என்றும் பெயர் வழங்கி வருது. சேர மன்னர்கள் இப்படி ஆண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்த சேர மன்னர்களில் இறுதி மன்னனான மாக்கோதையார் என்ற சேரமான் பெருமாள், இவருடைய காலம் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு அறுநூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த காலத்துல திருவஞ்சை களத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான் இந்த மன்னன். இவன் சேர நாட்டை பனிரெண்டு பிரிவுகளாக பிரித்து பனிரெண்டு குறுநில மன்னர்களிடம் பிரித்து வழங்கினான். அதாவது வழங்கும் பொழுது அவங்க கப்பம் கட்ட தேவையில்லை என்ற அரசாணையோட வழங்கினான்கிறதான் இதுல குறிப்பிடத்தக்கது. அந்த நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொன்னா சேர நாட்டுடைய தமிழ்நாடு இப்போ கேரளா தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதோட சேர நாட்டுடைய பெயரும் இன்றைய கேரளாவுடைய பகுதிகளையும் உங்களுக்கு சொல்கிறேன். நெடியிருப்பு கோழிக்கோடு, ஆரங்கோடு வள்ளுவநாடு, பெரும்படப்பு கொச்சி, திருப்பாப்பூர் திருவிதாங்கூர், குறும்பிய திரி குறும்பநாடு, புறநாட்டுக்கரை கோட்டயம், கோலத்திரி சிறக்கல், போர்லாந்திரி கடந்த நாடு, தரூர் பாலக்காடு, பாப்புக்கோயில் பொய்ப்பூர், பரப்பு கோயில் பரப்பநாடு. ஒன்றில் அப்படின்னா பரப்ப நாட்டுடைய ஒரு பகுதி. சேர நாடு கிபி ஐநூறு வரை தமிழர்கள் தமிழ் மொழி பேசிய இடங்கள் தான். இந்த புத்த மதம், இந்து ஆரியம் இதெல்லாம் சிறிதளவில் கலந்து இந்து தமிழ் இருந்த இடமா மாறியிருக்கு. சேரன் செங்குட்டுவன் தான் சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளும் கிபி முன்னூறு முன்னூத்தம்பது ஆண்டுகளை சேர்ந்த புத்த மத அரசர்களாக மாறினார்கள். அரேபியர்கள் கிமுவிலிருந்தே கொல்லம் துறைமுகத்தோடு வியாபார தொடர்பும் குடியிருப்புகளும் வைத்திருந்திருக்காங்க. சிலப்பதிகாரம் அதனுடைய வஞ்சி காண்டத்துல சேரன் செங்குட்டுவன் பற்றிய பல தகவல்களை தெரிவிக்கிறது. தமிழ் புலவர் சாத்தனார் மூலம் கண்ணகியின் கதையை கேட்ட சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுத்து கோவில் அமைத்தான் என்பதும் அதுல குறிப்பிட்டிருக்கு. கிபி நானூறு அறுநூறு அந்த காலகட்டத்துல தான் வடக்கே பலவாறாக இந்து புராணங்கள் சமஸ்கிருதத்துல எழுதினாங்க. சம்ஹாரம், அசுரர்களை அழித்தல், கொல்லுதல் போன்ற வார்த்தைகள் அப்போதான் ஆரம்பித்தது. சமஸ்கிருதம் கூட தமிழிலிருந்து பிறந்த ஒரு மொழிதான். அதனால கிபி அறுநூறுல இருந்து புத்த சமண மதங்கள் அழிந்து இந்து மதமும் இஸ்லாமும் ஓங்க தொடங்கிய காலகட்டம் அது. கேரள நம்பூதிரிகள் சோழ பாண்டிய நாடுகள்ல இருந்து குடிபெயர்ந்து கிபி அறுநூறுக்கு பின்பு வந்தவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆதிசங்கரின் காலம் கிபி எண்ணூறு. இவர் ஒரு சமஸ்கிருத தமிழர். இவர்தான் முருகனை சுப்பிரமணியனாக மாற்றி கர்நாடகா குக்கே, அதாவது குடை குகையில மலையில இந்திரன் மகள் தேவயானியை மணம் முடித்து வைத்தவர். இந்த குகை முதல்ல ஆதிவாசிகள் வழிபட்ட சிவன் கோவில். இது இப்படி இருக்க கிபி எண்ணூறு ஆயிரம் வாக்கில் தமிழில் சமஸ்கிருதத்தை தாராளமாக கலந்திருக்காங்க. இது எப்படின்னா, சென்னை திருவல்லிக்கேணி அழகிய சிங்கர் பெருமாள் சிலை பாளையக்காரர்கள், நவாப்புகள், ஆங்கிலேயர் கால குழப்பங்கள் தொடக்கத்துல மீசை பார்த்த சாரதி சிலை கோவில் ஆனது. தொல் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் முனைவர் நாகசாமி ஐயரே கல்வெட்டு விளக்கங்களை நமது புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இது போல பல நிகழ்வுகள் நாயக்கர் ஆங்கிலேயர் குழப்ப காலங்கள்ல நிறைவேறி இருக்குது. சோழ தேசத்திற்கு மேற்கிலும் அரபிக்கடல் தென்கடலும் கூடும் இடத்துல கன்னியாகுமரி முதல் வடபாகமாக நீண்டு கர்நாடக தேசத்திற்கு தெற்கிலும் ஓர் அகன்று பரவி இருந்த தேசம் சேரதேசம். சங்ககால சேரர் எல்லைகள் கொங்கத்தினுடைய ஆட்சி எல்லை.
ஆனால் இவர்கள் ஆட்சி முடிந்தவுடன் கேரள வர்மாக்கள் கிளர்ச்சி மூலம் கொல்லத்தை தலைமையிடமாக கொண்டு கேரளத்தில் தனி ஆட்சி நிறுவியிருக்காங்க. அந்த காலத்தில் சமஸ்கிருதத்திற்கு கேரளாவில் முக்கியத்துவம் அளித்ததால அங்கு தமிழ் அழிந்து சமஸ்கிருதத்துடன் தமிழை தாராளமாக கலந்து மலையாளம் உருவாயிருக்கு. இங்கே இப்படி இருக்க, இங்கே பாண்டிய நாட்டில் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பத்தில் மாலிக் கபூர் படையெடுப்பு பிறகு பாண்டிய வம்சத்தின் தோல்விக்கு பிறகுன்னு சொல்லலாம். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சில் கேரளாவில் துளு தாய்வழி அரசுகள் நிறுவப்பட்டிருக்கு. திருமலை நாயக்கர் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணுல மறவர் தலைவனும் கொள்ளைக்காரனுமான உதயன் தலைமையில ஓர் கொள்ளைப்படையை இங்கு அனுப்பியிருக்கிறார். திருமலை நாயக்கர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது வரை ஆட்சியில் இருந்திருக்கார். அப்படி ஆட்சிக்கு வந்தபோது மதுரையிலிருந்து அனைத்து பாண்டிய குடும்பங்களையுமே நாடு கடத்தியிருக்கிறார் என்று பொதுவாக நம்பப்படுது. சிலர் வேணாட்டில் உள்ள கல்லிடைக்குறிச்சி மற்றும் அம்பாசமுத்திரத்தில் குடியேறியிருக்காங்க. ஆனால் பூஞ்சாறு மற்றும் பந்தளம் ஆகிய இடங்களில் குடியேறிய பாண்டிய குடும்பங்கள் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாம் ஆண்டில் குடியேறியிருக்கலாம் அப்படின்னும், பதினேழாம் நூற்றாண்டில் மத்திய கேரளா தாய்வழி துளு ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டாலும் ஆலங்காடு, அம்பலப்புழா மற்றும் பெரியாற்றின் கரையோரம் இருந்த பல பணிக்கர்களும் பந்தளத்தின் பாண்டியர்களுக்கு விசுவாசமாக இருந்திருக்காங்க. மத்திய கேரளாவில் பாண்டியர்களின் பிரதேசங்கள் பந்தளம், மாவேலிக்கரை மற்றும் காஞ்சிரப்பள்ளி பகுதியாக இருந்திருக்கு. மேலும் இந்த பாண்டிய பிரதேசம் பாண்டியனின் பதிவுகளில் கேரள சிங்க வளநாடு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாடு ஏற்கனவே துளு தாய்வழி அரசுகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஒருவேளை அவங்க சேரர்களில் மிச்ச மீதி அரசர்களாக கூட இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. பணிக்கர்கள் தற்காப்பு கலை பயிற்சியாளர்கள். அவர்கள் போர் வீரர்களுக்கு பயிற்சி அளித்திருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கரும் ஒரு சிறிய படையை பராமரித்து அவர்கள் சேர மற்றும் தொடர்புடைய பாண்டிய வம்சங்களை ஆதரித்திருக்காங்க. பணிக்கர் என்பவர்கள் தமிழ் வில்லவர் மக்களுடைய துணைக்குழுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பந்தளத்துக்கு வந்த அந்த பாண்டிய இளவரசி மாயாதேவிக்கு பிறந்தவர் தான் ஐயப்பன் அப்படின்னு ஒரு வரலாற்று கதை இருக்குது. அதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உதயண்ணனும் அவனது படையும் பதினேழு வருட போராட்டத்திற்கு பிறகு தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதியில பந்தளத்தின் பாண்டிய இளவரசனாக ஐயப்பன் தலைமையில பல்வேறு இனங்கள் மற்றும் மதங்களை சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து நாயக்கர் படையை தோற்கடித்தனர்.
ஐயப்பன் செய்த போர் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது வரையிலான காலகட்டத்தில் நடந்திருக்கலாம். நாயக்கர் படையெடுப்பிற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகுதான் உதயணன் கொல்லப்பட்டதாக வாய்மொழி மரபுகள் கூட கூறுது. ஐயப்பன் கோவில் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வரைக்கும் மரப்பலகையினால் செய்த கோவில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ள ரெண்டு முறை தீப்பிடித்திருக்கு. தற்போது இருக்கக்கூடிய கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பின்பு கட்டப்பட்டது. சேரர்கள் காலங்களில் பழங்குடி தமிழர்கள் வழிபட்ட ஐயனார், கருப்பசாமி கோவில்கள்லாம் பெரிய பெரிய கோவில்களாக இல்லாமல் சிறிய கல் கொண்டு மண் சிலைகள் அமைத்து பூடங்கள் அமைத்து கோவிலை மரப்பலகையினால் சுற்றி தான் வைத்து மரங்களுக்கு கீழே வழிபாடுகள் நடந்திருக்குது. சேரர்கள் காலங்களில் மலைகள் இருந்திருக்கு, ஐயப்பன் இல்லை. ஐயனார் என்ற தெய்வமும் கருப்பசாமி என்ற சிறிய தெய்வ வழிபாட்டு முறைகளும் அங்கே இருந்திருக்குது. தமிழர்களுடைய தொன்று தொட்டு வழிபாட்டு முறைகளை மாற்றி ஐயனார் ஐயப்பனாக மாறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் கிராம கோவில்களில் உள்ள அயன் ஐயனார் தான் சபரிமலையில் ஓரிடத்திற்கு ஆரியங்காவு அப்படின்னு பெயர். ஆரியங்காவு, காவுங்கிறது காவெடுத்தல், கொல்றதல் அப்படின்னு அர்த்தம். ஆரியனை கொன்றவன் என்று பொருள். சாஸ்தா என்பது தமிழில் சாத்தன் அப்படின்னு போன பதிவிலே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன். தமிழ்நாட்டில் சாத்தனூர் என்ற பெயரில் பல ஊர்கள் இருக்குது. அங்கெல்லாம் சாஸ்தா தான் முக்கிய தெய்வமாக இருக்கிறார். தமிழ்நாட்டில் கிராமத்துக்கு கிராமம் ஐயனார் கோவில் இருக்குது. கேரளத்தில் கிராம தேவதையாக கூட இல்லாமல் ஐயனார் வழிபாடு, ஐயப்ப வழிபாடு அப்படியே மாற்றப்பட்டிருக்குது. இந்த பாண்டிய பந்தள இளவரசிக்கு பிறந்த ஐயப்பன் நமது தமிழ் தெய்வமான ஐயனாரை வழிபட்டு வளர்ந்தவர்தான். இன்னும் சாஸ்தா வழிபாடு என்பது பாரத தேசத்துல மிக தொன்மையான ஒன்று. தென்னகத்துல குறிப்பா தமிழகத்திலும் தமிழ் அதாவது மலையாள தேசத்திலும் இன்னும் ஆழமாக வேரூன்றி இருந்த ஒரு வழிபாட்டு முறை. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையான சாஸ்தா கோவில்கள் இங்கே இருக்கிறது சர்வசாதாரணம். ஹரிஹர புத்திரன் அப்படின்னு சமஸ்கிருதம் சொல்லப்பட்டாலும் சிவன் மோகினியுடைய அவதாரமான இந்த சாஸ்தா ஒரு மகிஷியை அழிப்பதற்கான ஒரு தெய்வ செயல் காரணமாக மணிகண்டனாக பூமியில் தோன்றினார். பாண்டிய மன்னனால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். பாண்டிமா தேவியின் தலைவலிக்காக புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்று மகிஷி எனும் அரக்கியை வதைத்து புலிக்கூட்டங்களை கூட்டி வந்து இறுதியாக saparimala என்னும் இடத்தில் யோக பீடத்தில் அமர்கிறார். அவர் அணிந்திருக்கக்கூடிய பட்டை யோகப்பட்டை எனக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆசனம். அதை சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத ஒரு யோக நித்திரை அப்படின்னு சொல்லலாம். ஆக ஐயனாராகிய சாஸ்தா மணிகண்ட அவதாரம் எடுத்து அமர்ந்த மலை saparimala.
ஐயப்பன் என்ற பெயர் வர காரணமாக உதயண்ணனை கொன்ற ஐயப்பன் கூட காரணமாக இருக்கலாம். இதற்கு ஐயப்பன் கோவிலில் உள்ள ஐயனார் வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லை, மாளிகைபுரத்தம்மனை மணக்காமல் இருப்பதற்கும் பொற்கலை பூரணையை மணந்ததற்கும் கூட வரலாற்று கதைகள் இருக்குது. அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வரலாறு எல்லோரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.